நீங்க தானே என்னை பெத்தீங்க, நீங்க தான் என்னை படிக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோமோ இல்லையோ, யோசிக்கிறோமா இல்லையா? ஆனஸ்டா கை தூக்குங்க. யாரெல்லாம் அதை யோசிக்கிறீங்க? ஆனஸ்டா கை தூக்குங்க. Right, done, super. இது தப்பு இல்லை, இது தப்பு இல்லை. ரைட். உங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க? அப்பா அம்மாவை நம்ம என்ன யோசிக்கிறோம்? நீங்க தானே பெத்தீங்க, நீங்க தான் படிக்க வைக்கணும், தப்பே இல்லை. அவங்க திருப்பி கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் படிக்க வைக்கிறேன், ஆனா நான் சொல்ற மார்க்கை நீ எடுக்கணும். நான் படிக்க வைக்கிறேன், நான் சொல்ற மார்க்கை நீங்க எடுக்கணும்னு சொன்னா இப்ப கை தூக்குனதுல எத்தனை பேரால அதை செய்ய முடியும்? சூப்பர். செய்ய முடிஞ்சாங்க, பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யாரு ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி வந்துடலாம். இங்க முன்னாடி வந்துடலாம். சரி, இது வரையும் முன்னாடி வராத ஆளு இப்போ ஒண்ணு சொல்லிட்டு போனாங்க சார், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கைக்கு வந்து, வாய்ப்பு கைக்கு வந்து எப்படி மிஸ் ஆகுது அப்படின்றதுக்கு இப்ப நடந்தது ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி. சார் இன்சார்ஜ் சார் இருக்காங்க, வந்து என் காதுல சார் வாங்க. யாரெல்லாம் இங்க வந்து நின்னாங்களோ, யாரெல்லாம் இங்க வந்து நின்று பேசினாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சர்டிபிகேட் கொடுங்க, மற்றவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்காதீங்க, மற்றவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு வலிக்குது. நான் வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறேன், என்னை நம்பி இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க, இதுல ஒரு பத்து பேருக்கு என்னால சர்டிபிகேட் கொடுக்க முடியல அப்படின்றது ஒரு ஆசிரியருக்கான எவ்வளவு பெரிய வலி அப்படின்றது இங்க இருக்க நாலு ஆசிரியர்களுக்கு தெரியும். மதுரையிலேருந்து டிராவல் பண்ணி நூத்தி ஒரு கிலோமீட்டர் ரெண்டே கால் மணி நேரம் பைக்கை வச்சு கிளம்பி வந்து இங்க ஒரு ரூம் கொடுத்து, உங்களுக்கு கீழே ஃபேன் கொடுத்து, உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்து இங்க வந்து நின்று ரொம்ப ஈஸியா ஒரு மூணு கேள்வி கேட்டு அதையும் சொல்ல முடியாம சர்டிபிகேட் வாங்காம வெளியில போறீங்கன்னு வச்சுக்கோங்க. சர்டிபிகேட்டும் வாங்காம வெளியில போறீங்க. உண்மையை சொல்லணும், அது உங்களுக்கு கான்பிடென்ட்டை கொடுக்குமா? நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்க நான் நான் எந்திரிச்சு வராதால தப்பெல்லாம் சொல்லல, ஓகேவா? அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லிடுறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, இந்த ரூமை விட்டு வெளில போறோம் தெரியுமா? வெளில போன பிறகு மைண்ட் யோசிப்போம், பேசியிருக்கலாம், அடுத்தவன் சர்டிபிகேட் சர்டிபிகேட் வாங்கியிருக்கலாம், யோசிப்போமா மாட்டோமா? கண்டிப்பா யோசிப்போம். இந்த தயக்கத்தை நம்ம எப்போ உடைக்க போறோம்? இன்னொருத்தவங்க வந்து பேசும்போது உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே பொங்கும், ஆனா வரமாட்டோம். ஆனா இது எந்திக்காத ஆள்கிட்ட இருக்க பிரச்சனைனா அவங்க சொல்றது மத்தவங்க கேட்கணும், ஓகேவா?
இங்க வாங்க, இங்க வாங்க, அப்படியே செல்ஃபியா எடுத்துடலாம். இங்க திரும்பி நின்னு அவங்க கிளாஸ் எடுக்கிறப்ப இருக்கிற மாதிரி எடுங்க.
Come on, come on, come on, come on.
என்ன பாருங்க, அங்க பாருங்க.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் வன்னியம்பட்டியிலேருந்து வாரேன். அவங்களுக்குள்ள V N U P Kaleeswari higher secondary school. அங்கே நான் எயித் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷனில் படிக்கேன். அதே நான் வந்து ஸ்டடியில் ஆவரேஜாக sixty five to seventy percentage எடுப்பேன். ரேங்க் எப்படினாலும் டென்த் டென்த் ரேங்க்குள்ளே எடுத்துருவேன்.
நீங்க அங்க இருந்து ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சீங்க, அதை சொல்லுங்க.
நான் அந்நேரத்தை எந்திக்க வந்தேன். அந்நேரம் அந்த அக்கா எந்திக்கையும் சார் இங்கே
அமைதி, அவங்க பேசுறாங்க, அவங்க ஸ்ட்ரெக் ஆகக்கூடாது, சொல்லுங்க.
அவங்க பேச எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து சார் நீ சார் வந்து சொல்லவும் நான் யோசித்தேன், நம்ம அந்த அக்கா எந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொல் அவங்க வந்து சொல்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது. நீங்கள் எல்லாருமே எங்கள் செட்டு தான், எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கீங்க. எனக்கு அது வரைக்கும் தெரியாது நீங்கள் எல்லாருமே எயித்து சிக்ஸ்த்து செவன்த்து தான். எல்லாரும் பார்க்க எனக்கு எல்டர் மாதிரி இருந்தீங்க.
அந்த எல்டர்னு காட்டுறதே அந்த துணிச்சல் தான் இல்லையா?
இதுதான் விஷயம், ஓகேவா கண்ணா? வேற ஒண்ணும் இல்லை, நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துக்கும் இந்த இடத்துக்குமான இடைவெளி வெறும் ரெண்டு அடி, டூ ஃபீட் ஒன்லி. ஒரு டூ ஃபீட்டை நம்மளால தாண்டி வந்து பேச முடியல அப்படின்னா நம்மளை யார்கிட்ட பேச வைப்பா? எனக்கு புரியல. அப்படி நம்ம தான் படிச்சு காலேஜ் முடிச்சு ஒரு இடத்துல வேலைக்கு போக போறோம். அந்த நம்பிக்கையில தான் தங்கம் வந்து படிக்கிறோம். வேலைக்கு போயிடுவோம், நம்மளுக்கு கீழே பத்து பேர் வேலை பார்க்கணும், நம்ம மேனேஜர் மாதிரி நிக்கணும்னு நினைக்கிறோம் தங்கம். பட் இந்த ரெண்டு அடியை தாண்டி இங்க வர்றதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? பேசும்போது எமோஷன் ஆகக்கூடாது, சரியா? விட்டா ஒரு சொட்டு கண்ணீர் உங்க கண்ணுல இருந்து வந்துடும் உங்களுக்கு, சரியா? அது மட்டும் செய்யாதீங்க. பேசும் ஆ சொல்லுங்க.
இல்லை, எனக்கு நான் இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல பேசியிருக்கேன்.
ம்
ஆனால் இந்த மாதிரிக்கு எல்லாரும் முன்னாடியும் என்
தண்ணி இருக்கா? வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்கா? ப்ளீஸ்.
பயம் எதுவுமே கிடையாது. நான் எப்பயுமே பிரேவா தான் இருக்கணும்னு நினைப்பேன்.
சில்ட்ரன்ல ரெண்டு சில்ட்ரனாவே ஆயிட்டீங்கம்மா.
அதே போல என் கிளாஸ் அதே எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க, நான் அவங்ககிட்டையும் நான் சேர்த்து தான் சொன்னேன். நான் நான் மட்டும் போக மாட்டேன், நீங்களும் வாங்க, நம்ம நம்ம நான் இங்- இதுக்கு முன்னாடி இங்கே வ காலையில் வந்தப்பே நான் சொன்னேன், நம்ம இங்கே நம்ம ஸ்கூல் மாதிரி நம்ம இங்கே நினச்சி இருந்துடக்கூடாது, இது நம் ந- அதே ஸ்கூல் தான் நினச்சி நம்ம இங்கே இருக்கணும். அதே போல் எதுனாலும் நம்ம போல்டாக பேசிடணும், எதுக்குமே நம்ம தயங்க வேண்டாம், நம்ம எந்த சார்ட்டனாலும் நம்ம சார் மாதிரி பழகணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன்.
சொல்லலாமா?
அதே போல் எங்க நான் இதுக்கு முன்னாடி ஃபிஃப்த் வரைக்கும் படித்த ஸ்கூல்ல நீ எந்த இடத்துக்கு போனாலும் பயப்படாத, பயம்தான் உன்னை எ- எந்த இடத்துலனாலும் தோக்கடிக்கும். உன- உனக்கு உ- உனக்குள்ள இருக்கிற பயத்தை நீ உடைச்சி அது தன்னம்பிக்கையே வச்சு நீ அந்த இடத்துல வச்சு பேசுனீங்கன்னா தான் உனக்கு அந்நேரம் இருக்கிற எல்லாமே நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலிக்குள்ள தான் நம்ம பேசுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
Very good.
Thank you. என்னை விட பெஸ்ட் ஸ்பீக்கர்.
நான் வந்து எயித்து ஏ தான் படிக்கிறேன். அதே கிளாஸ் தான் நானும் நானும் அக்கா
அக்கா
என் பேர் சுதர்சனா. உன் பேர் சொல்ல எனக்கு தெரியல. என்னோட பேர் ஜனனி.
சூப்பர்.
Thank you.
வேற யாராவது பேசுறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? அந்த மாதிரி
வேற யார் இருக்கா? வரலாம் வாங்க.
உங்களை பத்தி சொல்லலாம்.
அவர் ஏற்கனவே ஆப்பர்ச்சுனிட்டி. வாங்க. ஆனா நீங்க ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுட்டு ஓடிடணும். வாங்க வாங்க, கமான்.
டைம் கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கணும்.
இங்க பேசாத அவங்க தான் பேசணும். வா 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 வா. Okay, start.
என் பேர் எம் சந்தோஷ். நான் நைன்த்து படிக்கிறேன். Sun India matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். என் வீடு சாத்தூரில் இருக்குது. நமக்கு அவ்வளோவா படிப்புலாம் வராது. அதனால் நம்ம ஃபெயில் ஆவோம் பாஸ் ஆவோம், அது நமக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
Super super super.
அதனால் என்னோட மனசில் கேட்காதீங்க, அது ரொம்ப போகாமல்.
முயற்சி இருந்தா பாஸ் ஆயிடலாம்.
சூப்பர்.
முயற்சி தான், எல்லாமே முயற்சி தான்.
வேற யாரு இதுவரையும் பேசாத ஆளு எந்திரிச்சு வர்றேன். உங்க ரெண்டு பேரும் பேசுற பார்த்து எனக்கு உள்ள வருது, நான் எந்திரிச்சு வரேன்னு சொல்றது வரலாம்.
கிளாஸ் ரூம்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறீங்க, முன்னாடி வந்து பேசலாம். தம்பி பேசுனல்ல, இதுதான் நூலகமா.
வாங்க, கமான் கமான், வாங்க வாங்க.
என் பெயர் கருப்புசாமி. என் பெயர் கருப்புசாமி. நான் மேலக்கோவளத்திலிருந்து வரேன். நான் படிக்கிற ஸ்டாண்டர்ட் நைன்த்து ஸ்டாண்டர்ட்.
ஓகே, வேற ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. அவ்வளோதான்.
எந்த ஸ்கூல் சொல்லல?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் படிக்கிற ஸ்கூல் அரசு மேல்நிலைப்பள்ளி,
எந்த ஊர்?
மேலக்கோவளம்.
ஓகே, டன். உங்க
என் பையன்மா
என் பெயர் வந்து அகமது நஜ்ரா.
வெளி உலகமே பார்க்கல, நான் மலையதேவியை
நான் செவன்த் ஸ்டாண்டர்ட்
அமைதி.
பார்க்கணுன்னே கூட்டு வந்திருக்கேன்.
படிக்கிறேன். நான் ஹிந்து நாடார் நடுநிலை ஸ்கூலில் படிக்கிறேன். அருப்புக்கோட்டையிலேருந்து வரேன்.
ஓகே.
Very good.
காசு பசங்க இருக்காங்க, பார்த்துட்டு வரேன்.
சர்டிபிகேட் வாங்காம இங்க இருந்து யாரும் வெளில போக கூடாது.
இங்கதான் இருக்கணும்.
ஓகேவா? வாங்க, கமான்.
என் பேர் வெற்றிவேல். நான் விஎன்இபி காலேஜ் ஸ்கூல் வண்டிப்பட்டியிலேருந்து வர்றேன். எல்லா எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் பதட்டம் அடையவே செய்வோம். அதை அப்படியே உடச்சு வந்துடணும்.
வேற நான் பேசாத. வா வா வா, ஓடி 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 ஓடி. இரு, அவன் முடிச்சிருங்க.
என் பேர் மாருதி. நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வன்னியம்பட்டியிலேருந்து வரேன். நான் படிக்கிற ஸ்கூல்
சூப்பர்.
என் பேர் சஹானா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். சிஎஸ்ஐ
சத்தமா.
சத்தமா, இன்னும் கொஞ்சம் ச- சத்தமா பேசலாமா?
என் பேர் சஹானா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். சிஎஸ்ஐ பிரைமரி ஸ்கூல், மல்லாக்கோட்டை.
சூப்பர்.
சத்தமா சொல்லணும்.
சத்தமா, அங்க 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 சத்தமா.
வகுப்பு நைன்த்து. எங்கள் ஊரில் ரொம்ப லைப்ரரி இருக்கா. இங்கே வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி.
வேற வாங்க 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 வாங்க. பா, பக்கத்து இலையில இருந்து நம்ம இலைக்கு பாயாசம் வருதுப்பா. டன், சூப்பர். சொல்லுங்க. ம் ஓகே, வேற எதுவும் சொல்லணுமா? வேற வாங்க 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 வாங்க. ஓடி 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 ஓடி.
என் பேர் வந்து கோகுல்.
அங்க அங்க அங்க.
என் பேர் வந்து கோகுல். நான் விஎன்இபி காலேஜ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் வன்னியம்பட்டியில் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் சி செக்ஷன் படிக்கிறேன். என் சொந்த ஊர் வந்து நியூ சாய்புரம்.
Super
My name is M. Madhumitha. I am coming from Perumal Perumpatti. I am studying eighth standard A section. My school name is T N A P Kaliswari Higher Secondary School.
My name is V. Selvapraveen. I am studying in eighth standard. I am coming to Vaniyambatti. I am in V N P Kaliswari Higher Secondary School in Vaniyambatti.
Super. இன்னும் பேசாத ஆள் யாராவது இருக்கீங்களா? கூட்டத்தோட வந்து கூட நான் பேசல. யாரா கை தூக்குங்க. கூட்டத்துக்கும் யாரு? நீ ஏற்கனவே பேசியிருக்கல கண்ணா. அடுத்து ஒன்று ரெண்டு மூணு வேற நாலு அஞ்சு. யா இதுல யார் இப்ப பேசுவாளா? யாருக்கு தயக்கத்தை உடைக்க முடியுது?
Sir, இவ வரா.
வாங்க வா.
My name is M. Asmita. My school name is Hindu Nadar Middle School. நான் அருப்புக்கோட்டையிலேருந்து வரேன். I studying sixth standard C.
Okay, super.
My name is G. Pooja. My name is G. Pooja Nisha. I am fifth standard A section, S B A Middle School, Virudhunagar.
சொல்லுப்பா.
என் பெயர் விஸ்வா. நான் ச- ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். Sri Sowdambika Matriculation Higher Secondary School. என் பெயர் சிலந்தி. என்னை சிலந்தி என்னும் எட்டுக்கால் பூச்சி எனும் அழைப்பார்கள். எனக்கு எட்டு கால்கள் உடையதால் என்னை எட்டுக்கால் பூச்சி என அழைப்பார்கள். நான் காற்றை சு- நான் காற்றை சுவாசித்து மூச்சு விடும் கணுக்காலி வகையை சேர்ந்த பூச்சி இனம் ஆவேன். அல்- என்னை நூலாம்படை என்றும் நூலாம் பூச்சி எனும் அழைப்பார்கள். நான்
நீங்களும் பேசுங்க.
என் பெயர் சிலந்தி. என்னை சிலந்தி என்னும் எட்டுக்கால் பூச்சி எனும் அழைப்பார்கள். எனக்கு எட்டு கால்கள் உடையதால் என்னை எட்டுக்கால் பூச்சி என அழைப்பார்கள். நான் காற்றை சுவாசித்து மூச்சு விடும் கணுக்காலி வகையை சேர்ந்த பூச்சி இனம் ஆவேன். என்னை நூலாம்படை என்னும் நூலாம் பூச்சி எனும் கூறுவார்கள். நான் வீட்டில் வராமல் இருப்பதற்காக வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது சிறிதளவு பூண்டில் சிறிதளவு சிறிதளவு பூண்டில் சிறிதளவு நீ சிறிதளவு நீரில் சிறிதளவு நீரை பூண்டை சேர்த்து வீடு முழுவதும் தெளித்து விட்டால் நாம் வரதை தவிர்க்கலாம். நன்றி.
என் பெயர் என் பெயர் என் மாதேஷ். Seventh standard. நான் பள்ளி பெயர் Sri Sowdambika Government Matriculation Higher Secondary School. I am Obito, the king of Uchiha, second the king of Uchiha, and Sasuke Akatsuki king I also. I'm I'm live in my childhood. I live in English village. My best friend is Kakashi. Thank you.
தம்பி, நீ என்ன ஸ்கூல்பா?
அனைவருக்கும் எனது வணக்கம். என் பெயர் சாய்சரன். நான் Sri Sowdambika Convent Matriculation Higher Secondary School இல் வந்துள்ளேன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் ம- மணி ஹைஸ்டர். மணி ஹைஸ்டர் என்பது ராயல் மின்ட் மற்றும் பாங்க் ஆஃப் ஸ்பானிஷ் என்று என்று தொ- கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கும் திட்டத்தை பற்றி ஸ்பானிஷ் தொலைக்காட்சி தொ- தொடராகும். இது லா காசா டி பேப்பர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஆங்கிலத்தில் the house of full the house full of paper என்றும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கதைக்களம்: தி ப்ரொஃபசர் என்று என்று கூறும் ஒரு மர்ம மனிதர் எட்டு பேரை கொண்ட குழுவை கொண்டு கொள்ளைகளை செய்ய போகிறார். கொள்ளைகளை கொள்ளைக்காரர்கள் காவல்துறையினருடன் பேச்சுவார்த்தையை நடத்திக் கொள்ள நடத்திக் கொள்ள கா- ப- ப- பண பணைய கைதிகளை அழைத்துச் சென்றனர். கொள்ளையர்கள் பணைய கைதிகளை வைத்துக்கொண்டு பணைய கைதிகளை வைத்துக்கொண்டு வங்கியில் ப- பணத்தை அச்சடித்தனர் அச்சடித்தார்கள். கொள்ளையர்கள் போலீசாருடன் மோதலுக்கு தயாராகிறார்கள். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பி மோனிஷ்குமார். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஸ்ரீ சௌடாம்பிகா கான்வென்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இப்போது நடிக்க வ- நடிக்க இருப்பது நருட்டோ. நருட்டோ என்கிற சீரீஸில் இருந்து ஒரு கதாபாத்திரம். நான் நான் சிறு வயதில் இருக்கும் பொழுதே என் எனக்குள் நைன் ஒன்பது வால் கொண்ட நரியை அஹ், பதுக்கி வைத்துள்ளார்கள். எனவே நான் சிறு வயதில் எல்லாரும் என்னையை பார்த்து நடுங்கினர். Thank you.